முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் நூற்றி ஒன்றாவது பிறந்தநாள் விழா மேலப்பட்டமுடையார்புரத்தில் நூற்றி ஒரு விவசாயிகளுக்கு தென்னங்கன்று, மண்வெட்டி, மருந்து தெளிப்பான் திமுக மாவட்ட பொறுப்பாளர் ஜெயபாலன் வழங்கினார். மறைந்த முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழா மற்றும் நூற்றி ஒன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட மேலப்பட்டமுடையார்புரத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கீழப்பாவூர் பேரூராட்சி மன்ற தலைவர் பி எம் எஸ் ராஜன் தலைமை தாங்கினார். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நூற்றி ஒரு விவசாயிகளுக்கு மண்வெட்டி, தென்னங்கன்று மற்றும் மருந்து தெளிக்கும் பம்ப் ஆகியவற்றை வழங்கி சிறப்புரையாற்றினார். இவ்விழாவில் ஒன்றிய செயலாளர்கள் அன்பழகன், மகேஷ் மாயவன், கீழப்பாவூர் பேரூராட்சி முன்னாள் தலைவர் பொன் அறிவழகன், முன்னாள் துணைத் தலைவர் தங்கசாமி, மாவட்ட பிரதிநிதி பொன்செல்வன், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் தேவ அன்பு, ஜாஸ்மின் யோவான், சாமுவேல் துரைராஜ், விஜிராஜன், ஜெயசித்ரா குத்தாலிங்கம், இசக்கிமுத்து, பேரூர் பொருளாளர் தெய்வேந்திரன், மேலப்பட்டமுடையார்புரம் பகுதி திமுக நிர்வாகிகள் தங்கப்பாண்டி, ராமசாமி, அழகேசன், இயேசுதாஸ், செல்லத்துரை, பால்பாண்டி, பாண்டியன், மாடசாமி, ராம்ராஜ், சத்யராம், வார்டு செயலாளர்கள் சுடர்ராஜ், மாரியப்பன், மலைச்சாமி உட்பட திமுக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.